ஹலோ எவ்ரிவன், பிரைஸ் லார்ட். கிறிஸ்துக்கள் அனைவருக்கும் இனிய ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் மிகவும் முக்கியமான புத்தகமாகும். ஏனென்றால் இது உலக ரட்சகரான இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையும் உலகத்தின் முடிவையும் இனி நடக்கவிருக்கும் சம்பவங்களையும் பற்றி அதிபயங்கரமாக யோவானால் எழுதப்பட்டிருக்கிறது. திவ்யவாசகனாகிய யோவானுக்கு மீட்பரான இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின காரியம் முதலாவது அதிகாரத்தை பற்றி பார்ப்போம். ஃபியூச்சர்ல நடக்க போற விஷயம் ஜானுக்கு தெரியப்படுத்தணும்னு பிதாவானவர் ஜெஹோவா இயேசுசாமி கிட்ட விஷயம் கொடுக்குறாரு. ஏசப்பா அவரோட ஏஞ்சலை சென்ட் பண்ணி ஜானுக்கு விஷயம் காட்டுறாரு. இந்த ஜான் என்னென்ன பார்த்தாரோ, அதாவது பிதானுடைய வார்த்தைகள், ஏசப்பா பத்தின டெஸ்டிமனி அண்ட் நான் பார்த்த சின்ன சின்ன விஷயங்களையும் பற்றி இந்த புக்ல சொல்றாரு. வெளிப்படுத்தின விசேஷம் ஃபியூச்சர் பத்தின ஒரு தீர்க்க தரிசன புத்தகம். இந்த புக்கை படிக்கிறவங்களும் கேட்கறவங்களும் இந்த புக்கை எழுதிருக்கிறபடி அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி வாழ போறவங்க lucky people. So are lucky to hear about this prediction book. I mean John இந்த புக்கோட ரைட்டர் ஏசிய கண்டத்தில் இருக்கிற செவன் சர்ச்சஸ்க்கு எழுதுறாரு. பாஸ்ட்ல இருந்தவரும் பிரசன்ட்ல இருக்கிறவரும் ஃபியூச்சர்ல வரப்போறோமான ஜீசஸ் த்ரோன் முன்னாடி ஏழு ஆவிகள் அந்த ஸ்பிரிட்ஸ்க்கு முன்னாடி ஃபெய்த்ஃபுல் விட்னஸாக இருந்து போன ஒருத்தர்ல இருந்து ஃபர்ஸ்ட் பிறந்தவருமான ஜீசஸ் பூமியோட பிரசிடென்ட், சீஃப் மினிஸ்டர் எல்லாருக்குமே ரூலராக இருக்கிற ஏசப்பாலே கிரேஸும் பீஸும் வரணும்னு ஒரு கிரீட்டிங்ஸ் கொடுக்குறாரு அந்த ஏழு சர்ச்சஸ்க்கு. நம்ம மேல அன்பு வச்சிருக்கிற ஏசப்பா ஜீசஸ் அவருடைய ரத்தத்தால நம்முடைய எல்லாருடைய பாவமும் சின்னும் கழுவி பாவத்திலிருந்து பரிசுத்தமா ரிலீஸ் பண்றாரு தேவகுமாரன் இயேசுசாமி அவரோட ஃபாதர் அப்பா ஜெஹோவா முன்னாடி நம்ம எல்லாரையுமே கிங்ஸாவும் பிரைஸ்டாவும் மாத்தின இயேசுவுக்கு கிருபையும் வல்லமையும் கிரேஸும் டொமினியனும் எப்பவுமே இருப்பதாக ஜான் ஜீசஸை க்ளோரிஃபை பண்றாரு. ஏசப்பா மேகத்துல ஏறி தான் பரலோகத்துக்கு போனார். அதே மாதிரி தான் அவர் மேகத்துல இருந்து பிரம்மாண்டமா இந்த பூமிக்கு அகைன் வருவார். பூமியில இருக்கிற எல்லாருமே இதை பார்ப்பாங்க. ஜீசஸை ஸ்டாப் பண்ணவங்க, அவருடைய நாமத்தை மறுதளிச்சவங்க, இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரம் மட்டும் இல்லாமல் பூமியில இருக்கிற சகல கோத்திரம், புறஜாதியார், விக்கிரகத்தை வணங்குறவங்க எல்லாருமே ஜீசஸை பார்த்து புலம்பி அழுவாங்க. ஜீசஸ் சொல்றாரு, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய நான் முதல்ல முடியுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயம் எல்லாமே ஜான் யோவான் பத்மோஸ் ஐஸ்லாண்ட்ல இருந்து எழுதுறாரு. ஏசப்பால இந்த பூமிக்கு வர உபத்திரவம், அவருடைய ராஜ்யம், அவர் பொறுமையை இழந்து உக்கிரகமா மாறி இந்த பூமியை நியாயந்திருக்கிறத பத்தி எழுதுறாரு. ஆண்டவருடைய நாள் கடைசி நாள், இந்த உலகத்துடைய நியாய தீர்ப்பு நாள். அந்த நாள்ல ஜான் ஆவியா இருக்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா யோவான் பின்னாடி ட்ரம்பட் சவுண்ட் ரொம்ப லவுடா கேக்குது. என்ன சவுண்ட் அது? நான் ஏசியால இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா இந்த ஏழு சர்ச்சஸ்க்கு புக் எழுதி சென்ட் பண்ணனு சவுண்ட் கேக்குது. அந்த சவுண்டை பாக்குறதுக்காக யோவான் திரும்புறாரு. திரும்பும்போது ஏழு பொன் குத்து விளக்குகளுக்கு நடுவுல ஏசப்பா மாதிரியே அடிப்பாதம் வரைக்கும் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. செஸ்ல கோல்டன் கேர்டல் வச்சிருக்காங்க. ஏசப்பாவுடைய தலையும் முடியும் வெள்ளை பஞ்சை போலவும், அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையை போலவும், அவருடைய பாதம் ஷைனிங்காகவும், அவருடைய வாய்ஸ் பெருவெள்ளத்தை இறைச்சலை போலவும் அவ்வளோ மெஜஸ்டிக்காக இருக்குது. ஏசப்பா அவருடைய கையில் செவன் ஸ்டார்ஸ் வச்சுட்டு இருக்காரு. அவருடைய வாயிலிருந்து டபுள் எஜ்டு ஸ்வாட் வெளியே வருது. அவர் ஃபேஸ் சூரிய ஒளி போல அவ்வளோ பிரகாசமாக இருக்கு. ஏசப்பா நியாயம் இருக்கும் அந்த தருணம் அப்படித்தான் இருக்கும். ஜான் ஏசப்பா பார்த்ததுமே அவரோட காலில் விழுறாரு. ஜீசஸ் அவருடைய ரைட் ஹேண்டை ஜான் மேலே வச்சு, பயப்படாத, நான் முன்னாடி இருந்தவரும் இதுக்கப்புறம் இருக்க போறவரும் உயிர் உள்ளவருமா இருக்கிறேன். I am the first last and the living ஒன்னு சொல்றாரு. நான் இறந்துட்டேன், ஆனாலும் சதா காலங்களும் உயிரோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏசப்பா தான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் கீஸா இருக்காரு. இதுக்கப்புறம் நடக்க போறதும் நீ பார்த்ததையும் இப்போ இருக்கிறதையும் அப்படியே எழுதுன்னு சொல்றாரு. ஜீசஸ் கால பார்த்த செவன் ஸ்டார்ஸோட மிஸ்ட்ரி ஏழு சபைகளுடைய தேவ தூதர்கள், ஏழு பொன் குத்து விளக்குகள், ஏழு சபைகள்னு தேவன் சொல்றாரு. இது எல்லாமே ஜீசஸ் சென்ட் பண்ண ஏஞ்சல் தான் ஜான்க்கு விஷயமா கொடுக்குது தவிர இயேசுசாமி ஸ்ட்ரைட்டா பூமிக்கு வந்து யோவான் கிட்ட பேசல. யோவான் ஃபியூச்சர்ல நடக்க போறதை தீர்க்க தரிசனமா பாக்குறாரு. ஆனா இது எல்லாமே இதுக்கப்புறம் தான் நடக்கும். லாஸ்ட் டேஸோட கிரிஃப் மிசரிஸ் எப்படி தான் இருக்கும்னு அப்கமிங் வீடியோ பாருங்க. பைபிளோட மிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கோங்க. பிளஸிங்ஸை ரிசீவ் பண்ணிக்கோங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். With love and loving Hephzibah. Until next video, stay anointed and stay blessed and say shalom.